மாண்புமிகு உறுப்பினர் ஒரு சவால் விட்டிருக்கிறார் அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன் கோயிலில் நாங்கள் பேருந்து கட்டணத்தை உயர்த்திய பிறகு பால் விலையை உயர்த்திய பிறகு சங்கரன் கோயில் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தனித்து நின்று மகத்தான வெற்றியை நாங்கள் அடைவோம் அதை நீங்கள் பார்க்க நான் போகிறேன் உங்களால் முடியுமா என்பதை யோசித்து விட்டு பேசுங்கள் அதாவது போன கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினோரு வரைக்கும் இடைத்தரதல் எவ்வளவு வந்தது அந்த இடைத்தேர்தல ஒரு தேர்தலில் கூட அணைத்து வந்து அண்ணாதிராவிடம் ஜெயிக்கலை இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரம் கொள்ளையை ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியாக இருந்தால் கலைஞர் சொன்னா பண தடவை எப்படி ஜெயிச்சார்ன்னா அவங்களுக்கு தெரியும் இப்போ இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போறீங்கிறதா அனைத்து எப்படி ஜெயிக்க போகிறோங்கிறது தயவு செய்து பேசி முடிச்ச அமைச்சர் பேசுறாங்க முதலமைச்சர் நிதியமைச்சர் சொன்ன எப்படி சொன்னார் உள்ளாட்சி தேர்தலில் இதுவரைக்கும் ஏதாவது வன்முறை நடந்ததா இல்லை ஏதாவது நடந்ததானா பத்திரிகையில் போடலைன்னா நான் என்ன தொகுதிக்கு போகும் பொழுது என்னை வந்து சேர்ந்தவங்களும் சரி மற்றவங்களும் எப்படி இப்படி நடக்கப்பட்டது இதுக்கு வந்து குறிப்பு இல்லை இதற்கு வந்து எதுவும் சொல்லுங்கன்னா சொல்ல முடியாது இப்போ திருட்டுத்தனமாக ஓட்டுப்பட நீங்களும் தான் சொன்னீங்க நீங்களும் தான் அந்த இதில் வந்து எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சுறேன் அப்புறம் நீங்கள் பேசுங்க எலக்ட்ரானிக்கல் ஓட்டில் அவருடைய எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம் இல்லை இல்லை இல்லை

எதிர்கட்சி தலைவர் அவர்கள் கையை உயர்த்தி பேசுவது தவறு எதிர்கட்சி தலைவர் அவர்களும் தேமுதிக சார்ந்த உறுப்பினர்களும் அவைக்கு குந்தகம் வைக்கின்ற காரணத்தினால் அவைக்கு அவ்வளோதான் அவ்வளோ வெளியேற்றம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி சேர்ந்ததால் தான் தேமுதிகவுக்கு இத்தனை சட்டம் அந்த உறுப்பினர்கள் கிடைத்தார்கள் அதனால் தான் அவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தும் கிடைத்தது பிரதான எதிர் என்ற தகுதியும் அந்தஸ்தும் கிடைத்தது அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி சேராவிட்டால் தேமுதிகவுக்கு கடந்த தேர்தல் ஒரே இடம் கூட கிடைத்திருக்காது என்பதுதான் உண்மை தகுதியற்றவர்களுக்கு ஒரு பெரிய பகுதி ஒரு பெரிய பதவி கிடைத்தால் அதை எப்படி எப்படி அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது கூட புரியாமல் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது இவர்களுடன் கூட்டணி சேர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தலை சந்தித்ததே என்று நினைக்கும்போது நான் வருத்தப்படுகிறேன் உள்ளபடியே அதற்காக வருத்தப்படுகிறேன் வெட்கப்படுகிறேன்